அடுத்த போட்டியாளரை நாங்கள் அழைக்கப் போகின்றோம். கே எம் ஆசிக், தரம் பதிமூன்றை சேர்ந்த மாணவன் கே எம் ஆசிக் அவர்களை அன்பு அழைக்கின்றேன். அவர் பேச விளையும் தலைப்பு எதிர்காலத்தை திரும்பி பார்ப்போம் வெற்றி எனும் கண்களால். எதிர் எதிர்காலத்தை திரும்பி பார்ப்போம் வெற்றி எனும் கண்களால் எனும் தலைப்பில் உங்கள் முன்னால் பேச வருகிறார். எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள்?
வல்லோனை அல்லாஹ்வே வாழ்வளித்து மறை தந்த நல்லோனை உன்னருளை நாடி துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற திகாமடுல்ல மாவட்டத்தின் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி மதிப்புக்குரிய எம் எஸ் அப்துல் வாசிசர் அவர்களையும், ஆசிரிய ஆலோசகர் என்னுடைய தமிழ் பாட ஆசான் தாஜான் சார் அவர்களையும், சுகாதார பரிசோதகர் மலிக் சார் அவர்களையும், ஏனைய அதிபர் அவர்களையும் பாடகர்களையும் விழித்தவனாக தலைப்புக்குள் நுழைகிறேன். எதிர்காலத்தை திரும்பி பார்ப்போம் வெற்றி எனும் கண்ணால். எப்படி எதிர்காலத்தை திரும்பி பார்க்கலாம்? இறந்த காலத்தை திரும்பி பார்க்கலாம், நிகழ்காலத்தை உணரலாம், எதிர்காலத்தை எப்படி திரும்பி பார்க்கிறேன்? பார்க்கணும். அப்படி பார்க்கக்கூடிய இளைஞர்களாக, பார்க்கக்கூடிய கனவு கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும். நம் கனவுகள் ஒருவர் சென்ற பாதையாக இருக்கக்கூடாது. கனவில்லாத மனிதன் உயிரிருந்தும் பிணம் என்று சொல்கிறார் அப்துல் கலாம். ஒரு கப்பல் நிறைய வெங்காயத்தை எடுத்துன்னு ஒரு தீவுக்குள்ள போனான். அப்ப இந்த தீவு மக்கள் காட்டுவாசி, அப்ப எனக்கு தெரியும் இது என்ன ஒரு புதுசான ஒரு உணவு ஐய சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வெங்காயத்தை தாங்க எங்களுக்கு எங்கட தீவுல இருக்கிற விலையுயர்ந்ததை தார உங்களுக்கு சொல்லிட்டு தங்கத்தை அள்ளி கொடுத்துட்டு வெங்காயத்தை வாங்கிட்டான். இப்ப வெங்காயத்தை வித்துட்டு அந்த வணிகர் ஊருக்கு போய் செல்றார். நாங்க இப்படி வெங்காயம் கொண்டு போனோம், அங்க இருக்கிற தங்கத்தை தந்தாங்க. அப்ப இங்க இருக்கிற பூண்டு வியாபாரி கிடக்கிற பூண்டெல்லாம் அள்ளின்னு போய் அந்த தீவுக்கு பக்கத்துல நின்று இந்த பூண்டு எடுத்துன்னு உங்களோட தீவுல எது பெருமதியோ அதை தாங்கும் கேட்டார். அதற்கு அந்த தீவுலேயாக்கள் வெங்காயத்தை அள்ளி கொடுத்தாங்க. பிறர் சென்ற பாதையில் நாம் சென்று வெற்றி அடையலாம் என்பது மடமை. உனக்கான அடையாளத்தை இந்த மண்ணிலே நீ உருவாக்க வேண்டும். தனித்து நின்று உனக்கான அடையாளத்தை நீ உருவாக்க வேண்டும். பிறருடைய தோள்களின் மீது ஏறி நின்று உனக்கான அடையாளத்தை காட்ட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. தனித்து நின்றாலும் தனித்துவமான கொள்கையோடு நிற்க வேண்டும். வளைந்து நெளிந்த ஆணியை எவரும் அடிப்பது கிடையாது. ஒரு ஆணி வளைஞ்சு அடிப்பாங்களா? இல்ல, ஒருத்தர் அடிப்பாங்க. எந்த ஆணி நேராக சரியான இலக்கோடு கனவுகளோடு லட்சியத்தோடு இருக்கிறதோ அந்த ஆணியைத்தான் அனைவரும் அடிப்பார்கள். நிறைய தர நான் இந்த எலெக்ஷன் டைம்ல கேள்விப்பட்ட ஒரு விஷயம், அவர்தான் வெல்லுவார், அவருக்கு தான் நான் ஓட் போடுவேன். வெல்ற பக்கம் ஓட் போடுறல, நிக்கிற பக்கத்தை வெல்ல வைக்கணும். சீன நானே கன்பூசியை சொல்வார், எளிதானதை செய்யாதே, சரியானதை செய். எளிய எளிமையானது பிழையாக இருந்தால் நீயும் பிழைதான். ஊர் போகுது என்று நாங்களும் போனோம், போனவன் போடியார், நாங்களோ நாடோடி. சரி வருமா? சரி வருமா? போனவன் போடியார், அவனை இவ்வாறு தப்பிச்சுக் கொள்வான். போன நாங்க நாடோடி. நமக்கு எது பொருத்தமோ அந்த இடத்தில் தான் நாம் இருக்க வேண்டும். விமர்சனங்கள் வரும், எதிர்ப்புகள் வரும். விமர்சிப்பவர்கள் யார்கள்? கை கட்டி வாய்போத்தி மௌனமாக இந்த சமூகம் அவமானப்படுகின்ற பொழுது மௌனித்திருந்தவர்கள் இந்த சமூகத்துக்கு எதிராக ஒருதன் குரல் கொடுக்க வருகின்ற பொழுது அவனுடைய குரலை நசித்து நெருக்க துடிக்கின்ற சமூகத்தின் மீது பற்றில்லாதவர்கள் அவர்கள் இந்த சமூகத்தை நாளைக்கு ஆள்வதற்கு தகுதி இல்லாதவர்கள். இந்த களத்தில் எத்தனையோ பெண் மாணவிகள் மிக அழகாக பேசுகிறார்கள். பாடசாலையில் கோட்ட மட்டம், வலய மட்டம், மாகாண மட்டம், தேசிய மட்டம் வரை விவாத போட்டியில் செல்கிறார்கள். திருமணம் முடித்து சமையலறைக்குள் இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் பேச வேண்டிய களத்தில் இல்லை? ஏன் இல்லை? இன்றைக்கு நேபாளத்தில் நிலைமை என்ன? ஒரே ஒரு இளைஞன் போட்ட ஒரு டியூட் தான் இன்றைக்கு நேபாளத்தினுடைய சிஸ்டமே சேஞ்ச் பண்ணி. என்னண்டா, நேபாளத்தில் ஒரு நிலச்சரிவு வந்தது. நிலச்சரிவு வந்த நேரம் அந்த நபருடைய பிள்ளை மரணித்தது. அதற்காக அரசால் எந்த நடவடிக்கையும் செய்யப்படவில்லை. இது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களை பேசுகின்ற பொழுது சமூக வலைத்தளம் அந்த இதனை அரசு அதை முடக்கியது. அதனால் கொந்தளித்தவர்கள் இன்று நாட்டினுடைய அரசியலை தன் கையிலே எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய மாற்றத்தை செய்து காட்டியிருக்கிறார்கள். பல கனவுகளை சுமந்து நாம் பயணிக்க வேண்டும். நாம் தூக்கி சுமக்கின்ற கனவுகள் நமக்கான கனவுகளாக மாத்திரம் இருக்கக்கூடாது, இந்த சமூகம் சார்ந்த கனவுகளாக இருக்க வேண்டும். இந்த ஊரினுடைய ஆளுமைகள் பல இருக்கின்றன. அவர்கள் எல்லாம் சிறுவயதில் இப்படிப்பட்ட மேடைகளில் பேசி வளர்ந்தவர்கள். வாழ்க்கையில் பயணிக்கின்ற பொழுது எவ்வளவுதான் விமர்சனங்கள் வந்தாலும், எவ்வளவுதான் எதிர்ப்புகள் வந்தாலும் அதனையெல்லாம் கணக்கெடுக்கவே கூடாது. ஏன் என்று தெரியுமா? கேலி செய்வார், அது அவருடைய வேலை. அவருக்கும் சேர்த்து நாம போராடணும், அது நம்மளுடைய வேலை. எனவே சமூகத்தில் கனவு கொண்டவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் நாம் எப்படி அந்த இலக்கை அடைஞ்சு கொள்றோம்?
எப்படி அடையிறது? சரியான ஒரு திட்டமிடலோடு, வழிகாட்டலோடு, ஆலோசனைகளோடு நாம போற பாதையிலே நாம போகணும். சிலாக்கள் சொல்லுவாங்க, அது நடக்காது, ஓடாது, விடாது, ஒன்றும் கணக்கு. நாம போற பயணம் எதுவாக இருந்தாலும் அது சரியாக இருக்குமாக இருந்தால் நாளை நாம் வெற்றி பெறுகின்ற பொழுது எந்தெந்த வாய்கள் இது முடியாது என்று சொன்னதோ அந்த வாய்கள் எல்லாம் உன்னால் மாத்திரம்தான் இது முடியும் என்று சொல்கின்ற அளவுக்கு நாம் வளர்ந்து காட்ட வேண்டும். கனவுகளை மிக பெரிய கனவுகளாக வைக்க வேண்டும். Big dream for discuss to big mindset people. Big dream so discuss to small mindset people. பெரிய கனவுகளை கொண்ட மனிதர்கள் பெரிய கனவுகளை கொண்ட மனிதர்களோடு தான் பேச வேண்டும். உதாரணமாக ஏ லெவலில் சயின்ஸ் படிக்கணும் ஒரு ஆள், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஆசைப்படுறார். இப்ப அவர் ஒரு சயின்ஸ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் போய் பேசணும். இப்ப அவர் போய் பாஸ் ஆன ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பேசினா, ஓ உன்னால முடியும், இப்படி இப்படி செய், இந்த பாஸ் இப்படி செய் என்று சொல்லுவாங்க. இப்ப ஃபெயிலான ஒரு ஆளுகிட்ட போய் இந்த சயின்ஸ் படிக்கணும்னு சொன்னா, நானே இவ்வளவு பெரிய கட்டிக்காரன், நானே ஃபெயில் தான், நீ ஃபெயில் தான் ஆவாய் சொல்லுவார். அப்ப அது சொன்ன மாதிரி big dream for discuss to big mindset people, big dream for not discuss to small mindset people. நம்முடைய கனவுகள் மிகப்பெரியதாக இருக்க வேண்டும். சுப்பிரமணி பாரதியான பொழுது வெறும் வயது பதினாலு, வெறும் வயது பதினாலு. இங்கிலாந்தை இஸ்லாமிய சஹாபி ஒருவர் கைப்பற்றுகின்ற பொழுது வயது வெறும் பதினேழு. கம்யூனிஸ்ட் தத்துவ கோட்பாட்டை முன்வைத்த போது மார்க்சுக்கு வெறும் முப்பது. வயதுகள் எங்களுக்கு முக்கியமல்ல, ஆளுமைகளும் திறமைகளும் எண்ணங்களும் தான் எங்களுக்கு முக்கியமே தவிர வேற எதுவும் முக்கியமல்லை. பேசுவதற்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய தகவல் அரங்கத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு சந்திப்போம், கலந்து சிந்திப்போம். வாழ்க தமிழ் மொழி.
ஆம், மிக சிறப்பாக ஒரு பக்குவமாக அவர் பேசியிருந்தார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தகவல் அரங்கம் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த வேளையில் எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்றார் பொத்துவிலின் பிரபல தமிழ் பாட ஆசான் கையும் சார். அவரை நான் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றேன். பத்து போட்டியாளர்களும் மிக சிறப்பாக தங்களுடைய பேச்சுக்களை பேசிவிட்டார்கள். மிகவும் சிறப்பாக நான் நினைத்தேன் அந்த நிகழ்ச்சி எப்படி வரும் என்று ஒரு சந்தேகம் இருந்தது, எப்படி பேசுவாங்க என நான் நேரடியாக பிள்ளைகிட்ட போலி ஆக நான் அவங்கள மோட்டிவேஷன் பண்ணிக்கொண்டே இருந்தேன். மிகவும் சிறப்பாக அந்த பத்து போட்டியாளர்களும் மிக சிறப்பாக பேசியிருந்தார்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். உங்களுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. தகவல் அரங்கத்தின் பேச்சு போட்டி நிகழ்வூடாக இணைந்திருக்கிறீர்கள்.